ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டலில் அரைக்கிற வெள்ளை நிற சட்னி எப்படி செய்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை முடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் பத்தியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஹோட்டலில் இந்த தேங்காவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா துருவி வந்து எடுத்துப்பாங்க. அந்த தேங்காவோட ஓடு பகுதி இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா துருவி வந்து வெறும் தேங்காவை மட்டும் துருவி வந்து எடுத்துப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரை துண்டு வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா 2 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ரகசியம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுத்தம் பருப்பு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகாய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா விதையை மட்டும் சேர்த்துக்குங்க. கலர் வந்து உங்களுக்கு ஒயிட்டாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு ரகசியம்தான். ஒன்று தேங்காய் வந்து துருவிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் பச்சை மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு வெறும் அந்த விதையை மட்டும்தான் சேர்த்துப்பாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா க்ரீனிஷாக வந்து மாறிடும் அப்படின்றதுனால அந்த விதையை மட்டும் வந்து வந்து சேர்த்துப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகாயோடைய தோலோடு தான் நான் சேர்த்துக்க வந்து போகிறேன். இப்போ இது எல்லாமே வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கடுகும் உளுந்தும் பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு அரைக்கும் பொழுது ஒரு சின்ன துண்டு சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா கூடுதல் சுவை வந்து கொடுக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்க்கலை. ஸோ ஹோட்டல் சுவையில் வந்து செய்யறதுக்காக நான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் அப்படி சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா உடைச்ச கடலை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.